வணக்கம் வணக்கம். புதியதொரு காணொலி இறுதியை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தர்பூசணி தோட்டத்துக்கு வந்திருக்கோம். அதுவும் ஆளே இல்லாத தோட்டத்துக்கு வந்திருக்கோம். அதுதான் இது. ஒரு கொஞ்சம் தான், கொஞ்சம் ஒரு இப்போ இருபது முப்பது ஒரு ஐம்பது செடி போல தான் இருக்கும். ஐம்பது செடியில் நமக்கு ரொம்பலாம் பழம் தேரல. ஒரு நல்ல பிஞ்சை பிடிச்சி ஆவாம ஆகிக்கிட்டே இருக்கு.
ம்.
சூத்தையா? சரி, சூத்தையா இருந்திருக்கு. ம், டேஸ்ட் நல்லாக்கா?
சொத்தோட சர்க்கரை போடணும்.
ம், சொத்த சீனி போட்டால் தான் வழங்கும் போல. இந்த இதுதான் தர்பூசணி செடியே. அந்த மற்ற களை செடி உள்ள மூழ்கிட்டு அந்த ஒரு பழம் இருக்குது, இந்த ஒரு பழம் இருக்குது, இந்த ஒன்று இருக்குது, நமக்கு ஆள் உள்ள ஒன்று இருக்குது. இதில் இப்போ எந்த இதை பறிக்க போகிறோம்னா இது கொஞ்சம் பெட்டராக இருக்குது, அதை விட இது கொஞ்சம் நல்லாவே பெட்டராக இருக்குது. இதை தான் பறிக்க போகிறோம். சுற்றி முருங்கை தோட்டம். முருங்கை தோட்டத்தில் கீழே ஒரு ஊடு பயிராக பண்ணியிருக்காரு. நல்ல ஒரு அறிவாளியான விவசாயி தான். பறிச்சிடுமா? தோட்டத்துக்காரர்களுக்கே தெரியாமல் பழத்தை காவாண்ட போகிறோம். நம்ம சைஸ் என்ன தான், பட் இருந்தாலும் அவர்கிட்ட சொல்லலை. அதுதான் அவருக்கே தெரியாத சர்ப்ரைஸ். நல்ல பழம் தான் நினைக்கிறேன். பட் விளைஞ்சிட்டா விளையலையான்னு தெரியல. எல்லாரும் தட்டி பார்க்காம நம்மளும் தட்டி பார்ப்போம். ஏதோ சவுண்ட் வித்தியாசமாக இருக்கா? விளைஞ்சிட்டா? இந்த இங்கே ஒரு குட்டி கொஞ்சம் இருக்கா, இவனை தட்டி பார்ப்போம். கண்டுபிடிச்சேன். இவன் இது வந்து டக் டக் டக்குங்குது, இது வந்து டிக் டிக் டிக்குங்குது. அப்போ இது வந்து விளைஞ்சிச்சு அப்படிதான் நினைக்கிறேன். யாருக்கு தெரியும்? பறிப்போம். இதுக்கு நல்லா பெருசாக இருக்கு. ஓகே, பறிச்சலாமா? அவ்வளோதான். உள்ள நல்லா தண்ணி இருக்கும் போல், அதான் தண்ணி பழம் பேர வச்சுருந்துருக்கேன். பார்ப்போம். ஒரு வழியாக ஒரு நல்ல பழமா காயா என்னன்னே தெரில. பட் இருந்தால் ஏதோ ஒரு இதை பறிச்சிட்டோம். இவர் கொடி அங்கங்கே போட்டிருக்காரு. எங்கே நடக்க எது புல் எது தர்பூசணி கொடினே தெரியாது, அந்த அளவுக்கு இருக்கு. நல்ல ஒரு தோட்டம், நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காரு. நம்ம தோழர் தான். பழமும் ஒரு பத்து கிலோ தேரும். பத்து கிலோ பழத்தை அவருக்கே தெரியாமல் பறிச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். சிரிக்காத, கேட்டால் சொல்லிக்கலாம். களவாண்டது நான் மட்டும் கிடையாது, சுகாசு ப்ரோ ப்ரோ சைசனே, நாங்கள் மூணு தான் சேர்ந்து தான் பறித்தோம். என்ன மட்டும் சொல்லாதியா. தமிழ் தானே பேசுவோம்.
ம் மக்களை வந்து காயை பறிச்சாச்சு. பட் இது காயா பழமாண்டு என்ன எங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகலை.
யூடியூப்ல சர்ச் பண்ண
அதனால நம்ம யூடியூப்பை சர்ச் பண்ணி கற்றுக்க போகிறோம். தர்பூசணி பழமா காயா கண்டுபிடிப்பது எப்படி? காயா கண்டுபிடியா? காதில் பாம்பு இருக்கிறது வருது.
தர்பூசணி சொல்ல முடியாது. ஆ
வந்துட்டு தர்பூசணி எப்படி வாங்குவது தெரியுமா? கமான் டைகர், இங்க வா.
சவுண்டு கூட்டு.
டிப்ஸுகளை யூஸ் பண்ணி வாங்கணும்னா நல்ல பழமா செலக்ட் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ்களை உங்களோட ஷேர் பண்றேன். முதல்ல தர்பூசணி வாங்கும்போது நல்ல வெயிட்டான பழமா
வெயிட் இருக்கா?
ம்
தூக்குங்க.
செலக்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி வெள்ளையா இருக்கணும். அந்த வெள்ளை பகுதியிலையும் எல்லோஸா இருந்தா நல்லா சிவப்பா இருக்கும்.
வெயிட் இருக்கு. ம் வெள்ளை. ஆ
வெள்ளை பகுதியில் எல்லோஸாக இருக்கணுமோ?
வெள்ளை பாமாந்தா இது இது செம்மனுக்கிற.
எல்லோஸ் இல்லை இல்லை, இது எல்லோஸ். இந்த இருக்கலாம், இந்த இது
இந்த மாதிரி வெள்ளையா இருந்துச்சுன்னா ரொம்ப நாள் வளர்ந்த பழம்னு அர்த்தம். அடுத்து வந்து அந்த காம்பு பகுதி கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருக்கணும்.
ஆ காம்பு
நீ பின்னாடியா முன்னாடியா?
அடுத்து விரல்ல சுண்டி பாருங்க. அந்த டைம்ல மெத்து மெத்து நல்ல சவுண்டு கேட்கும். அது மாதிரி அடிச்சும் பாருங்க, நல்லா தண்ணி இருக்க மாதிரி சவுண்டு கொடுக்கும். அந்த மாதிரி பழமா செலக்ட் பண்ணிக்கிறீங்க.
சவுண்டு கேக்கு.
நான் அந்த மாதிரி செலக்ட் பண்ண பழம் தான் இது பாருங்க, சூப்பரா.
அக்காவுக்கு நல்லா பளபளன்னு இருக்கு. அப்போ நமக்கு அதே மாதிரி பளபளன்னு இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி.
வெட்டிடுமா?
லாலா லாலா லாலா.
இல்லை, இது நல்ல பழம். பழம் பழம்ண்டு கன்ஃபார்ம் ஆயிட்டு அதனால இப்போ நம்ம வெட்ட போகிறோம். சுத்தம் பண்ணிடலாம். வெட்டிடுமா?
ம்
பழம் தான் திக்னஸாக இருக்குது. ச கத்தி சரு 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 சருன்னு இறங்குது.
நைஸ் பூ.
ஆனால் இன்னும் விளையில.
ஆஹா வளைஞ்சிட்டு நீ நீ
எங்க விளைஞ்சா கொட்டெல்லாம் இதாக இருக்கும், ப்ரௌனாக இருக்கும்.
ஆஹா இப்படி இருக்கும்.
இப்படிதான் இருக்குமா?
ஆமாம்,
சரி, தோழர் பார்த்துட்டு அதை எடுத்துட்டு வரு. ம் நல்ல பழம் நறுக்குன்னு.
இது நீ வீட்டில் வச்சு வச்சிருந்தான்னு வையன், இது நல்லா ரெட் கலர் ஆயிரும்.
ம்
வீட்டில் பறிச்சுட்டு உடனே மரத்துலேயே கிடந்து வெட்டினா அப்படி தான் கலர் இருக்கும்.
சரி, தும்போம்.
வெட்டிக்காங்க.
யா
ஆனா எலுமிச்சை பழம் கீழே வந்துட்ட.
ம் அதை எடு.
ம் சம்முன்னு இருக்கு. இனிப்பு நல்லா இருக்கியா?
நான் சாப்பிட்டு பார்த்தேன்.
ஆனால் கொட்டை தான் வாயில. கொட்டை இந்த கொட்டை
கொட்டெல்லாம் பொறுமையாக தான் விளையும்.
இனிப்பு ஜம் ஜம்முன்னு இருக்கு. வெளியே கடையில் வாங்கியதோட நல்லா இருக்கு. நல்லா இருக்கா சுவாசு?
ம்,
ம்
எப்படி இருக்கு?
நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்குன்னா எப்படி இருக்கு?
இது வேறு ப்ரீட் ஆகும் போல, அதான் ரோஸ் கலரில் இருக்கு விளைஞ்ச காரணம். மஞ்சள் கலர் தர்பூசணி தெரியுமா?
தெரியும்.
ம், அதே மாதிரி இது ரோஸ் கலர் தர்பூசணி. ரொம்ப அருமையாக இருக்கு.
இருக்கு.
டிஷ்யூ பேப்பர் இருந்தால் அதை தொட்டு பார்க்கலாம் இதானு.
ம் சரி.
சரி, டிஷ்யூ பேப்பரில். பட் எனிவே இந்த வெயிலுக்கு நல்லா சாப்பிட்டீங்கன்னா சூடு பிடிக்காமல் இருக்கும், ஒழுங்காக இருப்பிய. எல்லாரும் தர்பூசணி தான் வாங்கி சாப்பிடுங்க, சரியா?
ம் சரி.
ம்.